சித்தராமையா ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்திருக்காரு.
என்னைக்காவது அவங்க வாழ்க்கையில எந்த மந்திரியாவது நாங்க தமிழ்நாட்டுக்கு தண்ணீரை திறந்து விடுகிறோம்னு நீங்க போய் பா கேள்விப்பட்டிருக்கீங்களா? அது அவங்களுடைய எப்ப பார்த்தாலும் இதுதான் சொல்லிக்கிட்டு இருப்பாங்க. எப்போ அவங்க நாங்க திறந்து விடுறோம்னு முன்னாடியா வந்ததில்லை. ஒவ்வொரு முறையும் உச்ச நீதிமன்றம் போய் ஆணை பெற்றுதான் நாம் தண்ணீரை பெற்றுக் கொண்டிருக்கிறோம். ஆகையினால் எப்படி பெறுவதற்கு எங்களுக்கு தெரியும்.
இந்திய குடியுரிமை சட்டத்தை திடீர்னு அறிவிச்சிருக்காங்க. தமிழக அரசு அதை அமுல்படுத்த மாட்டோம்னு சொல்றாங்க. ஆனா எடப்பாடியும் நீங்க உங்களுக்கு ஆதரவா ஆமா அது அமுல்படுத்தினா பாதிப்பு வரும் அப்படின்னு சொல்றாரு. அதை பத்தி என்ன சொல்றீங்க?
அவருக்கு ஆதரிச்சா சரிதான்.
அன்னைக்கு பார்லிமெண்ட்ல எதிர்த்து ஓட்டு போட்டாங்க, ஆதரிச்சு
அன்னைக்கு பார்லிமெண்ட்
அன்னைக்கு வந்து பார்லிமெண்ட்ல மட்டும் இவங்க எதிர்த்து பா ராஜ்யசபாவில் ஓட்டு போட்டிருந்தாங்கன்னா இந்த சட்டமே வந்திருக்காது.
ஓட்டு போட்டாங்க. சார், அண்ணாமலை வந்து இதனால யாருக்கும் பாதிப்பு இல்லை, குறிப்பா தமிழ் இந்திய முஸ்லிம்களுக்கும் இந்திய குடியுரிமை பதில் சொல்லுங்க.
சார், வேட்பாளர் வேட்பாளர் பட்டியல் எப்ப சார் வெளியிட திமுக?
இதுக்கு உங்களுடைய கருத்து என்ன?
முதல்ல எப்பவுமே தேர்தல் பணியை முதல்ல தொடங்கிடுங்க.
இது காங்கிரஸ் காங்கிரஸ் இன்னும் வரல, அது முடிஞ்சோன்னு வந்துடும்.
சார் இன்னைக்கு
நீங்க நாளைக்கு நான் தப்ப போயிட்டு இருக்கேன், நாளைக்கு நான்
சரி,
சார் இன்னைக்கு பாலாறு வழக்கு உச்ச நீதிமன்றத்தில் இன்னைக்கு வழக்கு விசாரணைக்கு வருது.
முடிஞ்சிடும்.
நம்ம தரப்புல இருந்து என்ன மாதிரியான முன்வைக்கிறோம் சார்?
எல்லாம் வக்கீல் பேசுவாங்க. நீங்க நாளைக்கு
thanks sir.
Thank you
Siddaramaiah ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்திருக்காரு.
என்னைக்காவது அவங்க வாழ்க்கையில எந்த மந்திரியாவது நாங்க தமிழ்நாட்டுக்கு தண்ணீரை திறந்து விடுகிறோம்னு நீங்க போய் பா கேள்விப்பட்டிருக்கீங்களா? அது அவங்களுடைய எப்ப பார்த்தாலும் இதுதான் சொல்லிக்கிட்டு இருப்பாங்க. எப்போ அவங்க நாங்க திறந்து விடுறோம்னு முன்னாடியா வந்ததில்லை. ஒவ்வொரு முறையும் உச்ச நீதிமன்றம் போய் ஆணை பெற்றுதான் நாம் தண்ணீரை பெற்றுக் கொண்டிருக்கிறோம். ஆகையினால் எப்படி பெறுவதற்கு எங்களுக்கு தெரியும்.
இந்திய குடியுரிமை சட்டத்தை திடீர்னு அறிவிச்சிருக்காங்க. தமிழக அரசு அதை அமுல்படுத்த மாட்டோம்னு சொல்றாங்க. ஆனா எடப்பாடியும் நீங்க உங்களுக்கு ஆதரவா ஆமா அது அமுல்படுத்தினா பாதிப்பு வரும் அப்படின்னு சொல்றாரு. அதை பத்தி என்ன சொல்றீங்க?
அவருக்கு ஆதரிச்சா சரிதான்.
அன்னைக்கு பார்லிமெண்ட்ல எதிர்த்து ஓட்டு போட்டாங்க, ஆதரிச்சு
அன்னைக்கு பார்லிமெண்ட்
அன்னைக்கு வந்து பார்லிமெண்ட்ல மட்டும் இவங்க எதிர்த்து பா ராஜ்யசபாவில் ஓட்டு போட்டிருந்தாங்கன்னா இந்த சட்டமே வந்திருக்காது.
ஓட்டு போட்டாங்க. சார், அண்ணாமலை வந்து இதனால யாருக்கும் பாதிப்பு இல்லை, குறிப்பா தமிழ் இந்திய முஸ்லிம்களுக்கும் இந்திய குடியுரிமை பதில் சொல்லுங்க.
சார், வேட்பாளர் வேட்பாளர் பட்டியல் எப்ப சார் வெளியிட திமுக?
இதுக்கு உங்களுடைய கருத்து என்ன?
முதல்ல எப்பவுமே தேர்தல் பணியை முதல்ல தொடங்கிடுங்க.
இது காங்கிரஸ் காங்கிரஸ் இன்னும் வரல, அது முடிஞ்சோன்னு வந்துடும்.
சார் இன்னைக்கு
நீங்க நாளைக்கு நான் தப்ப போயிட்டு இருக்கேன், நாளைக்கு நான்
சரி,
சார் இன்னைக்கு பாலாறு வழக்கு உச்ச நீதிமன்றத்தில் இன்னைக்கு வழக்கு விசாரணைக்கு வருது.
முடிஞ்சிடும்.
நம்ம தரப்புல இருந்து என்ன மாதிரியான முன்வைக்கிறோம் சார்?
எல்லாம் வக்கீல் பேசுவாங்க. நீங்க நாளைக்கு.
thanks sir.
Thank you.